ஒரு முடிவுதான் வாழ்க்கையை இரண்டாக உடைக்கும். உன் வாழ்க்கையை 2 நொடியில் மாற்றுவது எப்படி? குழப்பத்தை உடைத்து ரிஸ்க் எடுக்க மூன்று மனக்கட்டளைகள். லைஃப்ல இன்று இருந்த இடத்தில் நீ டேமேஜ் ஆயிட்டியா? கன்ஃபியூஷன்ல இருக்கியா? என்ன டிசிஷன் எடுக்கணும் தெரியாம சிக்கிக்கிட்டியா? ஒரு தாட், ஒரு எஸ், ஒரு நோ, இதெல்லாம் சாதாரணம்னு தோணும். ஆனா உண்மையில் இந்த ஒரு முடிவே உன் வாழ்க்கையை இரண்டாக உடைக்கிற பவர் வைத்திருக்கு. அடிக்கடி மக்கள் தவறான முடிவை எடுத்துட்டேன்னு கில்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா மிகப்பெரிய ஆபத்து என்ன தெரியுமா? கன்ஃபியூஷன் நடக்கும்போது பல பேரு எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. அந்த நிலைதான் டேஞ்சரஸ். ஏன்? No decision equal to slow death of your confidence. தவறு என்பது ஃபெயிலியர் இல்ல, அது ஃபீட்பேக், அது டைரக்ஷன். உன் ஃபியூச்சரை கிரியேட் பண்ண போறவன் யாருன்னா நீதான். உன்னோட ஃபியூச்சரை லிட்ரலி சேஞ்ச் பண்ண போகும் அந்த மூன்று மனக்கட்டளைகள் என்ன? உன் வாழ்க்கையின் நெக்ஸ்ட் சாப்டரை தொடங்க தயாராகு. பல பேரு சூழல், ஃபேமிலி, பாஸ்ட், சொசைட்டி எல்லாவற்றையும் ப்ளேம் பண்ணுவாங்க. ஆனா ஒரு ட்ரூத் சொல்லட்டா? நீ இப்போ எங்க இருக்க, அது ஒரு முடிவால் தான். நீ அடுத்தது எங்க போறாய், அதுவும் ஒரு முடிவால் தான். உன் ஃபியூச்சரை கிரியேட் பண்றவன் யாருன்னா நீதான். புதிய ஜாபுக்கு அப்ளை பண்ணலாமா? இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியே வரலாமா? இந்த ஹேபிட்டை தொடங்கலாமா? இந்த ஸ்கில்ல கத்துக்கலாமா? ஒரு எஸ் உன் வாழ்க்கையை டோட்டலா சேஞ்ச் பண்ணிடும். நமக்கு நாமே டவுட் பண்றோம். நான் முடிவெடுத்தா சரியா? நான் கேப்பபிளா? நான் ஃபெயில் ஆகிட்டேனா? இப்படி டவுட் வரும்போது ஒரு சீக்ரெட் சொல்லட்டா? நீ எடுத்த முடிவுகளுக்கு உன்னோட ஹார்ட் அண்ட் பிரெயின் ரெண்டும் கைடன்ஸ் கொடுக்குது. அதை இக்னோர் பண்ணும்போது தான் லைஃப் கொலாப்ஸ் ஆகுது. வெளியே இருந்து எந்த குரலும் தேவையில்லை. நீ மாற்றம் வேண்டும்னா ஒரு பெரிய ஜம்பிங் டிசிஷன் தேவையில்லை. ஒரே ஒரு முடிவு. அந்த ஒரு முடிவை நீ தினசரி பழக்கமாக்கு. தினமும் எக்ஸசைஸ், தினமும் பயிற்சி, தினமும் மெடிடேஷன், தினமும் லேர்னிங், தினமும் பட்ஜெட் ஃபாலோ. 6 மந்த்ஸில் நீ உன்னை ஐடென்டிஃபை கூட பண்ண முடியாத அளவுக்கு மாறிடுவ. இப்போ பாஸ் பண்ணாது, கன்ஃபியூஸ் ஆகாது, ஃபியர் ஆகக்கூடாது. ஒரு முடிவு உன் வாழ்நாளை இரண்டாக ஸ்பிளிட் பண்ணும். நீ எடுத்த முடிவுகளுக்கு பொறுப்பேற்பவனே உண்மையான ஹீரோ. உன் வாழ்க்கையை இரண்டாக உடைக்கப் போகும் அந்த ஒரு டிசிஷன் என்ன? கமெண்டில் அதை சொல்லி உன் கமிட்மெண்ட்டை இப்போதே லாக் பண்ணு. இந்த video பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபியூச்சரை பிரைட்டஸ்ட் பிளேஸ்க்கு கொண்டு போக போகும் இன்னொரு மெசேஜில் நாம மீண்டும் சந்திப்போம்.